ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு மாமா கட்டுக்கு போகலாம். panai maram பயலுக கொண்டு வர்றோம்மா. இன்னைக்கு என் மாமா எனக்கு வேலை வாங்கியே கொண்டு வா. இன்னைக்கு என்ன பண்ண போறானோ. அடுத்த வேலை அதுக்குள்ள கிழங்குழி எடுத்து வைக்க சொல்லிட்டான்.
ம்
இவங்க மொளை அதுக்குள்ள விட்டுருக்கு, மூடாம விட்டுருக்கான் இன்னும்.
அதுலலாம் டவுன் இருக்கும்ல.
ஆ, அதெல்லாம் டவுன் இருக்கும். ஒரு வேலையை அர்த்தமாக கூட செய்ய மாட்டேங்கான் அவன்.
நம்ம போட்டு ஒரு ஒரு மாதம் இருக்க மாட்டோம். அந்த கிழங்குழி போட்டு, இந்த கிழங்குழி போட்டு ஒரு மாதம் இருக்குமா? இந்த இது ஒரு மாதம் இருக்கும்.
மாதிரி
ஜேசிபி திருத்தி இன்னொரு ரெண்டு மாதத்துல பிடிங்கிடலாம். அவன் என்னடா அருணு, அவன் இப்போ இது எடு எடுக்காம பாரு.
ஆ ஆமா.
அதை வந்து நம்ம மண்ணிட்டு மூடலைல, அதனால எல்லாமே டவுன் எடுத்துக்கலாம். அதில் டவுன் எடுக்கும்போது வீடியோ போடுவோம் பாரு. அந்த வீடியோ அந்த கிழங்குல வந்து இது வெட்டிருக்கு பார்த்தியா, மொளை போட்டிருக்கா? இல்லை
ம் ம்.
இப்படி விட்டுருந்தா டவுன் உள்ளே இருக்கும். இப்போ இதை வெட்டணும்னு வச்சுக்கோயேன், கொஞ்சோண்டு இருக்கும்டா அருணு.
டவுன் அவ்வளோ இருக்கும்.
உனக்கு போய் வெட்டி தரேன்.
முளை பெருசாக இருக்குல்ல,
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்கும். ஏய் கலைக்காடா, முளைக்கட்டும். இன்னும் இன்னும் முளைக்கட்டும் விடு.
அதெல்லாம் அவ்வளோ இது முளைக்காது. அவ்வளோ அந்த பாரு.
ஆஹா போட்டுரு, உள்ளே போட்டுரு.
டேய் வீடுல காமிக்குண்டா.
காட்டு.
இருடா, எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். இந்த பாருங்க,
சும்மா ஒன்று இது பண்ண சொல்லலை, அதை பத்தி சொல்லு.
இந்த பாருங்க, முளை விட்டுருக்கு. இப்போதான் இதை நல்லா மூடி வச்சு அந்த கிழங்கு வர பாருங்க.
அது நீ மூடி வைப்பாக்கும்.
Starting stage.
Start.
நான் சொல்லலை, எங்கள் மாமா என்ன வேலை அவங்க வந்திருந்தா பனை மரத்தை கழிக்க சொல்லியிருக்கான்.
ம்
panai maram எங்களின் அடையாளம். ஐகாஸ், நீ நம்ம வந்த வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ரெண்டு பணம் கழிச்சிருக்கு.
வீடியோல மறக்காம சேனலை
சந்திப்போம். ம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க,
பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. போனாதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இனிமேல் ஃபுல்லாக பணம் சீரியஸ் தான்.